வணக்கம், Ithu Namma Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கலந்த சாதம், தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். தேங்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னாக்க தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு. இது வறுத்த நிலக்கடலை, இதை தோலியை புடச்சிட்டு நான் உடச்சி வச்சுருக்கேன். வத்த மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய், இதெல்லாம் தேவைப்படும். இப்போ நம்ம வந்து இதை ஆரம்பிக்கலாம். இப்படி இப்போ எண்ணெயை நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடிச்சிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு உளுத்தம்பருப்பை போட்டுக்கலாம். இவ்வளோ உளுத்தம்பருப்பு போட்டுட்டாச்சு. இதில் கடலை பருப்பும் போட்டுட்டாச்சு. இப்போ மிளகா வத்தல், மிளகா வத்தலை போட்டுக்கிட்டு இதை நல்லா வறுக்கணும். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுக்கணும். இந்த உளுத்தம்பருப்பு கடலை பருப்புலாம் நல்லா செவந்து வரணும். எந்த கலந்த சாதம் பண்ணினாலும் இந்த பருப்புகள்லாம் நல்லா செவந்து வரணும், கருகிடக்கூடாது. செவந்து வந்தால் தான் வாசனை நல்லா இருக்கும். கடிச்சு சாப்பிட்றதுக்கும் அந்த கிரன்ச்சினஸ் இருக்கணும். அப்போதான் நல்லா இருக்கும். இது அரை வறுபட்ட உடனே இது வந்து வறுத்த நிலக்கடலைங்கிறதுனால நான் வந்து இதை அப்படியே போட்டுட்டேன். இது இப்போ நல்லா செவக்கணும். இப்போ நல்லா இனிமேல் செவந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் இது வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம தேங்காயை துருவி வச்ச தேங்காயை போடணும். பெருங்காயம் போடணும். எங்கள் ஆத்து பசங்களுக்கெல்லாம் பெருங்காயம் பிடிக்காது குழந்தைகளுக்கெல்லாங்கிறதுனால நான் பெருங்காயம் போடலை. இப்போ இந்த சாதம் நான் இவ்வளவு சாதம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு சாதம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ போடணுங்கிறது. ஒரு உத்தேசமாக நம்ம தேங்காயை போடணும். தேங்காயை போட்டுட்டு செவக்க வறுக்கணும். ரொம்பவும் தீயவும் வறுக்கக்கூடாது. கோல்டு கலர் வந்தால் போதும். முக்கால் பதம் செவந்தா போதும்.
இதில் வந்து நம்ம கொஞ்சம் சர்க்கரை போடணும். சர்க்கரை போட்டால் தான் தேங்காய் சாதத்துக்கு எடுப்பாக இருக்கும், நல்ல ருசியை கொடுக்கும். ஒரு நிறைய போட வேண்டாம், சும்மா சாதம் அளவுக்கு தகுந்தாப்புல போடணும். நான் இது இந்த சாதம் அளவுக்கு தகுந்தாப்புல ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு தான் தேங்காயை போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வர வதக்கணும். நல்லா இது ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினா அது தீஞ்சு போயிடும். இப்போ என்னென்னா இந்த வதங்குற தேங்காய்க்கும் இந்த சாதத்துக்கு தகுந்தாப்புல நம்ம உப்பு போடணும். இந்த உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தேவையான அளவு உப்பை போடலாம். இந்த அளவு உப்பு போட்டால் போதும். நல்லா கோல்டு கலர் வர அளவு, இந்த தேங்காய் கோல்டு கலர் அளவுக்கு வர அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை நான் ஏற்றிக்கிறேன். இது வந்து இந்த தேங்காய் சாதம் மத்தியானத்தோடய காலி பண்ணிடணும். நைட்டு வரைக்கும் வச்சுருந்தா அதில் ஊசி போயிடும், இது இருக்காது தேங்காய் சாதம். தேங்காய் சாதங்கிறது வேறு, தேங்காய் பால் சாதங்கிறது வேறு, அதுக்கு வேறு மெத்தடு. இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இதுக்கு வந்து என்னென்னா இந்த நார்மல் தேங்காயாக இருக்கணும், ரொம்ப இழசும் இருக்கக்கூடாது, முட்டைக்காயும் இருக்கக்கூடாது, கொப்பரைக்காயும் இருக்கக்கூடாது. இது கடைசியில் சாதம் கலக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுண்டா வேணுங்கிறவா நெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய்யெல்லாம் விடலை. இப்போ தேங்காய் சாதம் நான் சாதத்துக்கு சாதம் நல்லா ஆற வச்சுருக்கேன். இந்த மாரி நான் உதுத்துக்கணும். சாதத்தை ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு உதுத்துக்கணும். இது இடையில கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்காக இப்படி வதக்கி வறுபட்டுக்கணும். இப்போ நான் உதுத்து சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கலக்கிறேன். தேங்காய் சாதங்கிறது எல்லாருக்குமே குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் பிடிக்கும். இது மைல்டு டேஸ்ட்டாக இருக்கும், காரம் அதிகம் இல்லாமல் இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வந்து இது கலந்த சாதத்திலே இதுதான் ஃபஸ்ட்டு எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சாதம்.
இது நல்லா உதுத்துக்கணும். இதுமாரி சாதத்தை சாதம் வந்து நல்லா வெரைப்பாக வடிச்சுக்கணும். உங்களுக்கு சாதம் வடிக்கணும் rice cooker, electric rice cooker இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அதில் தான் வச்சு வடிச்சிருக்கேன். அவ்வளோதான். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஈவனாக கலக்கணும். கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்க போகிறேன், வாசனைக்காக நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு தான் வறுக்கணும், தேங்காய் எண்ணெய் விட்டு தான் இது கிளறணும். நெய் தேவையானவா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே இந்த சாதத்துக்கு இந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டா போதும். இப்போ தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. இப்போ நான் இதை வந்து சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன். தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. சர்வ் பண்ணலாம். வணக்கம். ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள்.